ச்சே. ஹை. பா. இப்படியே தாமா வந்து இந்த கோழி கொத்தி கொத்தி ஒண்ணும் இல்லாம ஆக்கி போச்சு இந்த இடத்தையே. பா. ச்சே.
என்னத்த மேல பார்த்துட்டு இருக்க?
இங்க பாருடி தனப்பாக்கியா, இந்த பயிரை ஒண்ணும் இல்லாம ஆக்கி இந்த கோழிங்கெல்லாம்.
ம். ம்.
அதான் பழமொழி சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கிறியா?
என்ன?
விளையும் பயிர் முளைக்கும் போதே தெரியும்னு சொல்லி.
பெரியவங்க சொல்லுவாங்க.
ஆ.
ம்.
விளையும் பயிர் முளைக்கும் போது தெரியுமா வெள்ளாமை அந்த அளவுக்கு வந்துருமுன்னு.
ம்.
இப்படி போட்டு இப்படி சிரிப்பு அடிச்சா என்னடி பண்றது? கடவுளே கடவுளே.
என்ன வேலையை பார்த்துட்டு இருக்கிற? என்ன தெரியுது?
நம்ம காட்டுல விளையும் போது வெள்ளாமை காடு இருக்குல்ல?
ஆ. ஆமா.
வெள்ளாமை காட்டுல வந்து பாத்தீங்கன்னா சாயந்தரம் நேரத்துல பொழுது இறங்குன நேரத்துல இப்படி பார்த்தோம்னு வச்சுக்க, கருடை கருடை பக்கம் இருக்குதுல்ல?
ஆ. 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 ஆமா.
அது வந்து நம்ம தோட்டத்துக்கு நேரா வந்து பறந்துச்சுன்னா வெள்ளம்
இங்க வந்துருச்சுடி.
கையறா.
வந்துருச்சு.
ஏய் கம்முனு இரு. நம்ம காட்டுக்கு நேரா தோட்டத்துக்கு மேல வந்து கருடம் பறந்துச்சுன்னா வெள்ளாம செல்வ செழிப்பா இருக்குமாமா.
ஆ. ஆ. ஆ.
அது கருடம் வருதான்னு பாத்துக்கிட்டு இருந்தேன்.
ஆ. கடைசியில என்ன வந்தது?
ஆந்தை வந்திருக்குது. என்ன ஆந்தை?
ஆந்தலடி, இது கோட்டான். ஆந்த.
போடா பொணந்து நீ கழுகு ஆட்டம் மொபைலை வச்சுக்கிட்டு எந்த நேரம் பார்த்தாலும் அலைஞ்சுக்கிட்டு இப்படியே அடிடி அவனை. அடி.
பொம்பளைங்களை தொடுவியா? எதுக்கு தொடுவ?
தொடர்ந்து எனக்கு கூடு குச்சி குச்சி உடச்சு போயிரு இப்படி வாடி.
வாயில பேசு. குச்சி உடையுது. எப்ப பாரு பொம்பளைங்களை அடிக்க.
அது நாய் விரட்டு, அது நாய் விரட்டுறதுக்காக வச்சிருக்கிறது.
ஒன்னும் குத்தம் இல்ல.
போடா அந்த பக்கம், அப்புறமா வாடா. போடா அங்கிட்டு. ஏதாவது என்ன நீ இப்படி கார்த்திகை மாதிரி வந்து அலையிறாப்புல அலையிறான். ஏய் போ போங்கிறல்ல, போ அங்கிட்டு. இவனை போ சொல்லு. அப்படின்னா
மாமன் மாமன் தான். என்னது அப்படின்னா?
என்ன அப்படின்னா எட்டி உதச்சனா அப்படியே அதப்ப தெரிச்சு போயிரு பாத்து.
இல்ல வாயில பேசு, வாயில பேசு, வாயில நான் கொலக்கட்டையா?
நொறுக்குது நொறுக்கு நொறுக்குது நொறுக்குது அடிடி.
எதுக்கு சிக்னல் கொடுக்குற? எதுக்கு சிக்னல் கொடுக்குற? கை வலிக்குது. அடி அடிங்கிற. இல்ல இல்ல, இதுக்கு என்னமோ தான். இல்ல ஒண்ணும் புரியல.
இரு இரு, என்னடா என்ன தெற்கு வடக்குல கண்ணை அடிச்சு
குடிச்சிருப்பானாட்டிருக்குதுடி.
என்ன என்ன எடுத்துட்டு வா சொல்லு.
இல்ல வேணாம்.
தானே பாக்கி எடுத்துட்டு வா.
ஏய் நெல்லம்பயிரை பாருங்க.
ஆ? கிட்ட வா நீயே. என்னது?
இந்த மாதிரி எதை பார்த்துக்கிட்டு இருந்தோம்?
தள்ளி நின்னு. தள்ளி நில்லன்ட்டு இவ்வளவு நேரம் ஆயிரம் திறந்தியா? ஆ? நெல்லம்பயிரை பாருன்னா நெல்லம்பயிரை பார்க்காம இங்க என்ன இப்ப சோள பயிரா பார்த்துட்டு இருக்கிறாங்க? நவர்ற மொதங்க.
சத்தம் போடாதம்மா.
நான் வந்து போடா அங்கிட்டு, டென்ஷன்ல இருக்கிறேன் போயிரு. அறக்க மாட்டேன், அப்படி இறுக்கி போடுவேன்.
நெல்லம்பயிர் எவ்வளோ செழிப்பா இப்படி இருக்கு. உன் மூஞ்ச பாருமா கண்ணாடியில் வந்து.
புரியல.
உன் மூஞ்ச பாரு.
வேகமா சொல்லாத, சொல்லுடா.
நெல்லம்பயிர் எப்படி பச பசன்னு இருக்குது, அது மாதிரி நீ இருக்கு.
உன் மூஞ்சிக்கு சரி, அவன் மூஞ்சிக்கு என்ன?
நெல்லம்பயிர் மாதிரி செழிப்பா இருக்கிறேன்னு சொல்ல வந்தேன்.
அடுத்த பொண்டாட்டி செழிப்பா இருக்கிறா, அவ காஞ்சி கிடக்குறா, உனக்கு என்ன?
உன்னை கேட்டேனா நான் செழிப்பா இருக்கனா இல்லையான்னு கேட்டேனா?
போடுறி.
கேட்டனா? கேட்டனா? உன்னை கேட்டனா? எதுக்கு வரங்க? போயிரு, ஓடி போயிரு. போடுறதுக்கு இங்க வந்துக்கிட்டு பொம்பளைங்க வாசம் கண்டுட்டா போதுமா, எங்க வந்தாலும் வந்தாங்க. தெரியல. எங்க எட்டு அளவுன்னு பாவம். அன்னைக்கு யாரும் உழுவுல எடுக்காரா, நம்மள உழுவ காட்டி போலான்னு வந்திருப்பானா இருக்குது. பா சாமி.
இந்த இப்படிலாம் மேஞ்சா பின்ன எப்படி பாக்கியம்? இந்த கோழியை கூடவா அடிச்சு போட மாட்டாளுங்க.
அதான் பாரு. ஏய் ச்சு. இந்த மாத்தா அங்கிட்டு போ நீ மொத.
உனக்காக.
கொண்டு போய் அங்க வையேன். ஏய் இது வந்து மோர் மிளகா போட்டுருக்குதுமா, அங்க வையுமா. காய வச்சு எண்ணெயில போட்டு எடுக்கணும். போமா எடுத்துக்கிட்டு கொண்டு போ.
இப்ப எதுக்கு தூக்கி எடுத்துக்க?
ஏய் கொண்டு போய் அங்க வை போ. ஐயோ இவனை போ
நிம்மதியா பேச முடியல. ஏ போயடா.
எடுத்துக்கிட்டு போடா அந்த பக்கம். எங்க ஐயோ
மோர் மிளகா.
இருமுளவா போ, எடுத்துட்டு போ.
அனுப்படி அவனை.
போ. காட்டுடி பாக்கியம், உன் வேலையை காட்டி விடு, காட்டு. ஐயோ.
எடுடா அத. எடுடா.
போங்கடி, நாசமா போங்கடி.
நாசமா போங்க.
அடி,
வாடா.
எப்படி பாஞ்சு பாஞ்சு அடிக்க. நாசமா போயிடுவான் இவன். எதுக்கு போடுறி அவனை போட்டு
விஸ்வா, அவனை புடி விஸ்வா. பாத்தியா? மீன் ஆக்கிட்டு போயிட்டான். அவளை காட்டுடி.